முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் எட்டாம் நாள், கிழமை புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பணவரவு தனவரவு வருவதற்கு தாமதங்கள் உண்டாகும். பணத்தட்டுப்பாடு உண்டாகும். கடன் வாங்கியாவது உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதை தவிர்த்து கொள்ளவும். வாழ்க்கை துணையால் சில செலவுகள் ஏற்படலாம். அவர்களுடன் கோபதாபத்தை குறைப்பது நல்லது. நண்பர்களுக்காக அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக சில செலவுகளை செய்வீர்கள். குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்வீர்கள். அக்கம் பக்கத்தினர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். ஆகவே இன்று செலவை குறைப்பதால் உங்கள் சேமிப்பு உயரும் என்பதால் அதை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. அதுவே ஒரு மிகப்பெரிய உபரி வருமானமாக இருக்கும் என்பதால் அதை கடைபிடிப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்த்தால் அவர்கள் உங்களிடம் நண்பர்கள் போல் பழகி உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக்கி காட்டுவார்கள். ரிஷபம், இன்று திருப்திகரமான நாள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பணவரவு தனவரவு உண்டாகும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். வண்டி வாகன பராமரிப்பு செலவு கூடும். வேலையில் அழுத்தங்கள் கூடும். வேலையில் கோபதாபத்தை காண்பிப்பது நல்லதல்ல. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த விரும்பிய பலனை கிடைக்கும். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றிகளை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். புதிய பொறுப்புகள் ஏற்பதில் சில சிக்கல்கள் வந்து சேரலாம். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து உங்கள் திறமைகளை வெளிக்காட்டினால் இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்த்து நண்பர்களுடன் பழகினால், உங்கள் நண்பர்கள் போல பழகினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மிதுனம், உங்கள் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக முனைப்பெடுப்பீர்கள், முயற்சிப்பீர்கள். அதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. நல்ல தகவல்கள் வந்து சேரும். குறுகிய தூர பயணங்கள் சிறு பிரச்சனைகள் பின் வெற்றி பெறும். உங்கள் திறமைகள் திட்டங்கள் வெற்றி பெற மூத்தோர்கள் அனுபவஸ்தர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்களில் உங்கள் திறமைகள் வெளிப்படலாம். அரசு இடங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். தந்தை உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அவர்களிடம் கோபதாபத்தை குறைப்பது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பார்கள். தொழிலில் தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதிர்ஷ்டகரமாக வரும் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு சில நேரங்களில் தோன்றி மறையலாம். அந்த சிந்தனை தோன்றி மறையும் பொழுது அதை செயல்படுத்துவதை சில நாட்களுக்கு ஒத்திப்படுவது நல்லதாகும். ஒரு நாள் பிரச்சனைக்காக ஓடி ஒளிய வேண்டாம் என்பது ஐதீகம். வாழ்க்கை துணையை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் ஆதாயங்களும் உண்டாகும். கடகம், குடும்பத்தில் சச்சரவு வளர்ந்து நீங்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறும். உறவினர்களிடம் கோபதாபங்களை குறைப்பது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உறவினர்கள் போல உதவுவார்கள். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் ஒத்திப்போடுவது நல்லது. தொழிலில் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காணலாம் என்று நினைப்பீர்கள். அது இன்று தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு வீட்டில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், எதிர்மறை சிந்தனைகள் தோன்றும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். அதிக செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிகாரப்போக்கும் கண்டிப்பையும் குறைத்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே நேரத்தில் குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை வித்தியாசமாக ஒரு அணுகுமுறையில் உங்களை மகிழ்விப்பார்கள். தொழிலில் வரும் எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். என்று புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அது ஏற்கனவே இருந்த பொறுப்புகள் மாறி வேறு பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையெல்லாம் நீங்கள் இன்று சமாளித்து சங்கடங்களை தவிர்த்து சிரமம் இல்லாமல் இந்த நாளை கடந்து போவீர்கள். ஒரு நாள் முதல்வர் போல ஒரு நாள் ஒரு துறைக்கு உங்களை தலைவராக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணையின் வித்தியாசமான அணுகுமுறையால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. கன்னி, தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் நண்பர்கள் தலையீடு உங்களுக்கு மன ஆறுதலை தரும். சகோதரர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை ஒற்றி போடவும். அதே நேரத்தில் தொழில்சார் பயணங்கள் தவிர்க்க இயலாதது என்பதால் அதை ஒத்துக்கொள்ளவும். தொழிலில் திட்டமிட்டு வெற்றிகளை காண்பீர்கள். இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். பணப்புழக்கங்கள் ஓரளவுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் மட்டும் இல்லாத தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். துலாம், கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணப்பழக்கம் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் அது தாமதமாகவே கிடைக்கும் என்பதால் மனசோர்வு ஏற்படும். நல்ல தகவல் வருவதில் தாமதங்கள் ஏற்படலாம். சகோதரனின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் வேலைகள் அழுத்தங்கள் உண்டாகும். பணி சுமை உண்டாகும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களில் அலைச்சல்கள் உண்டாகும் என்பதால் அதை இன்று ஒத்திப்படவும். தந்தையாருக்கு மருத்துவ செலவு கூடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மனமறிந்து நடப்பதால் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளாக தோன்றாது என்று. விருச்சிகம், தொழிலில் சில மாற்றங்களை செய்ய முயற்சி செய்வீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்ய முற்படும் பொழுது வேலையில் அழுத்தங்களும் பணி சுமைகளும் கூடும். இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்கள் செல்வாக்கு உயரும் என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாகவே செய்வீர்கள். குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்களோடு சில பயணங்கள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில மாறுபாடுகள் தெரிவதால் அவர்களை கவனமும் கண்காணிப்போடு நடத்தி அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். தொழிலில் பணப்புழக்கங்கள் தட்டுப்பாடு ஏற்படும். சில தடை தாமதங்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வழிபாட்டு வழி நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். அரசு விஷயங்கள் அரசிடங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சில விரயங்களையும் அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு திருப்திகரமாக உங்கள் வீட்டிலும் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதுவே உங்களுக்கு பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம். தனுசு, உங்கள் ஆரோக்கியத்தில் முதல்ல நீங்கள் கவனம் செலுத்தணும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழில் இலக்குகளை அல்லது உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் சில சிக்கல்கள் ஏற்படும். அதற்கு காரணம் நீங்கள் தான். விருப்பங்களையும் இலக்குகளையும் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு அடைய முடியாத விஷயங்களாக அது மாறிவிடும். ஆகவே ஏதேனும் ஒரு இலக்கை எடுத்து அல்லது விருப்பத்தை எடுத்து அதற்காக லட்சியமாக வைத்து போராடுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குழந்தைகளுக்காக உங்களுடைய திறமைகளையும் திட்டங்களையும் பயன்படுத்துவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயங்கள் ஏற்படும். இருந்தாலும் அது தாமதமாக ஏற்படும். அரசு விஷயங்கள், அரசு இடங்கள் எதிர்பார்த்த பலன்களை தரலாம். சகோதரர்கள், நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்காக உதவுவார்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் இருப்பதால் இன்று மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மகரம். இன்று உங்கள் திறமைகள், திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுத்தி நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். தாய் தாய் வழியாக உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பீர்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்வீர்கள். இன்று வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல தகவல்கள் தேடி வரும். குழந்தைகளின் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணை ஓட ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும் என்பதால் அதை அனுசரித்து செல்வது உங்களுக்கு வெற்றியை தரும். கும்பம். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் சில தடை தாமதங்களை சந்திப்பீர்கள். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அனுபவத்தர்கள் மூத்தோர்கள் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டானாலும் அதையெல்லாம் தாமதமாகவே கிடைக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் ஏற்படும் போதால் அதை தவிர்க்கவும். சகோதரர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். தந்தையிடம் கோபதாபத்தை குறைத்து கொள்ளவும். சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் மூத்தோர் அனுபவஸ்தர்கள் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயத்தையும் தரும் என் தருவார்கள் என்பதால் அவர்களை அனுசரித்து இன்றைய நாளை இனிய நாளாய் மாற்றிக்கொள்ளுங்கள். மீனம். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலையில் அழுத்தங்கள் கூடும். வேலை வேலை செய்யும் இடத்தில் பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த மாற்றங்களுக்கு இந்த நாள் உகந்ததல்ல. குழந்தைகளின் விஷயத்தில் அவர்களுக்கு திறமைகளை ஊக்குவித்தால் அவர்கள் உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத் தருவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள், சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம்.
தொழிலில் சில மாற்றங்களை செய்வது என்று தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அது பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதால் எந்தவித முயற்சியும் எடுக்காமல் புதிய வேலைகள், புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. வாழ்க்கை துணை ஓட ஆளு ஆளுமைத்தன்மை உறுத்தலாக இருந்தாலும் அது எல்லாம் இன்று உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் அதை நீங்கள் அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.